நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணையில் முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய காணொளி. பிமலின் தந்தை ராஜபக்சர்களுடன் இருப்பதாக தகவல். வெளியாகும் அசாத் மௌலானாவின் அதிமுக்கிய வாக்குமூலம். யாழ் அல்லைப்பிட்டி பகுதியில் சிக்கிய சுகாதார அமைச்சு ஊழியர்கள். போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க முடியாது என கூறும் விமல் வீரவன்ச. மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏன்? கேள்வி எழுப்பும் மஹிந்த. விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி. விஐபி பாதுகாப்பு குறைக்கப்படுமா? அரசாங்கம் எடுத்துள்ள தீர்மானம். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் தந்தை மொட்டு கட்சியைச் சேர்ந்தவர் எனவும் அவர் ராஜபக்சக்களின் வீட்டில் இருக்கின்றார் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நான் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பேசுவதை நன்றாக கேட்டேன். அவர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பது தானும் தனது தந்தை, தாய் மற்றும் மனைவி மட்டுமே என தெரிவித்துள்ளார். அப்படியென்றால் அவரது தந்தை ராஜபக்சர்களின் வீட்டில் இருப்பதால் பிமல் ரத்நாயக்கவின் சரிபுரைகளை தீர்மானிப்ப அவருக்கு வாக்களித்த ஜேவிபியினர் அல்ல, ராஜபக்சர்கள் என சொல்லுகிறார். அரசாங்கத்தில் என்பிபி ஜேவிபி பிரிவினை காணப்படுவதாகவே எமக்கு தோன்றியது. ஆனால் இப்போது பார்க்கும்போது ஜேவிபி ஜேவிபி பிரிவினை ஆரம்பித்து விட்டதாகவே தெளிவாகின்றது என்றார். இலங்கைக்கு நான் வருகின்றேன் என்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் முக்கிய ஆதாரமாக இருக்கும் அசாத் மௌலானா கூறுகின்றார். அரபு நாடொன்றில் சர்வதேச உளவு அமைப்பொன்று பிள்ளையானை அழைத்து சந்தித்துள்ளது. இப்படியான செய்திகளை தனியார் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ளது. அசாத் மௌலானாவின் விடயம் இப்பொழுது பேசுபொருளாயிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் மஹிந்தவின் அரசில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கும் என ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவிலிருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பிறகு எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டன. நிலைமை குறித்து அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டபாய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவிடமிருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கின்றோம், எனவே அவர்கள் அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றார். அதன் பிறகு பசில் ராஜபக்சவுடனான கலந்துரையாடலுக்கு பிறகு அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பி பி ஜெயசந்திரவுக்கு சொன்னார், ஒரு தேவையொன்று உள்ளது, உடனடியாக இராணுவ தளபதிக்கு நூறு மில்லியன் டாலரை வழங்குமாறு கூறினார். ஐந்து நிமிடத்தில் அவர் அதனை செய்தார். அதன் பிறகு ஒரு மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பசிலுடன் இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருப்பதற்காக விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ச ஒப்புக்கொண்டார்.
ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர்கள் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என கேட்க கடற்புலிகள் பயன்படுத்தும் டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவுக்கு பணம் வழங்க வேண்டும் எனவும் அதற்காக பணம் வழங்குமாறும் கோரியுள்ளனர். அதற்கமைய அந்த அமைப்புக்கு நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அது வெளிநாடொன்றில் வைத்து வழங்கப்பட்டுள்ளது. அந்த நாடு எது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்பவில்லை. அதிலிருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான அப்பாவி கடற்படையினர் இறந்தனர். இவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதிலும் அவர் கடலுக்கு சென்றும் யுத்தம் புரியவில்லை. யுத்தம் செய்து நாங்கள் முல்லைத்தீவை கைப்பற்றிய பிறகு கோட்டபாய ராஜபக்ச என்னிடம் அன்பாக பேசி, சரத், நீங்கள் இப்போது சோர்வாக இருக்கின்றீர்கள், இரண்டு வருடங்களாக போராடி வருகின்றீர்கள், இப்போது அந்த வேலையை ஜகத் ஜெயசூரியவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றார். நான் மறுத்துவிட்டேன். பின்னர் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச என்னை அழைத்து ஜனவரி முப்பத்தொன்று மற்றும் பிப்ரவரி முதலாம் தேதிகளில் போர் நிறுத்தத்துக்கு உத்தரவிட்டார். எங்கள் பாதுகாப்பு படையினர் மீது நடந்த ஒரு பெரிய தாக்குதலில் எங்கள் வீரர்கள் பலர் கொல்லப்பட்டனர். மார்ச் மாத நடுப்பகுதியில் போரை நாங்கள் முடித்திருக்க வேண்டும். ஆனால் இந்த நடவடிக்கை மே மாத நடுப்பகுதி வரை இழுத்துச் செல்லப்பட்டது. மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இறந்தனர். இதற்கு மஹிந்த ராஜபக்ச பொறுப்பேற்க வேண்டும். மஹிந்த ராஜபக்சவை சிலர் சிங்கம் என்று கூறினாலும் உண்மையில் அவர் ஒரு கோழை. மஹிந்த ராஜபக்ச ஒரு துரோகி என்றும் விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கியதாலும் ஏராளமான வீரர்கள் இறந்ததாலும் அவர் ஒரு கோழை என்றும் நான் சொன்னேன். எனவே அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினேன். இன்றுதான் போர் நிறுத்தத்தை அறிவிக்கவில்லை என்று மஹிந்த பொய்யான அறிக்கைகளை வெளியிடுகின்றார். தற்போதைய அரசு சட்டத்தை செயற்படுத்த முயற்சிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். இப்படி நாட்டை காட்டிக் கொடுத்த மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிராக சட்டம் பிரயோகிக்கப்பட வேண்டும் என்று நம்புகின்றோம். விஜயராமில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து கோட்டபாய ராஜபக்சவும் மஹிந்த ராஜபக்சவும் ஏராளமான மர தளபாடங்களை திருடியுள்ளனர். மே பதினேழு அன்று காலையில் மஹிந்த, கோட்டபாய, பசில் மற்றும் எரிக் சொல்கையும் உள்ளிட்ட ஏனையவர்களுக்கு இடையே ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றதோடு அதில் விடுதலை புலிகளை அடிபணிய வைக்கும் நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டது. இதன்போது விடுதலை புலிகள் வெள்ளை கொடிகளை காட்டி சரணடைவார்கள் என்றெல்லாம் கலந்துரையாடப்பட்டது. எவ்வாறாயினும் விடுதலை புலிகளை கொன்று இந்த போரை நிறைவு செய்ய வேண்டும் என்று மட்டுமே நான் நினைத்தேன். அப்படி இல்லையெனில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இன்று உயிருடன் இருந்திருந்தால் மஹிந்தவின் அரசில் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கும். கே பி மற்றும் பிள்ளையானை இன்னும் நடிக்க வைக்கின்றார்கள். கோட்டபாயவும் மற்றவர்களும் போரை தடம் புரள வைப்பதற்காக பலமுறை முயற்சித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சின் அறிக்கைகளின் அடிப்படையில் உயரடுக்கு பாதுகாப்பு பிரிவில் அதிகாரிகளை பணியமர்த்துவது தொடர்பாக பல மாற்றங்கள் செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் கீழ் விஐபி பாதுகாப்பு வழங்கப்பட்ட தனிநபர்களின் பாதுகாப்பை திரும்பப் பெறுவது குறித்து இன்னும் எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. என்றாலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து புதிய மதிப்பாய்வு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சிவில் பாதுகாப்பு துறையின் அதிகாரிகள் பல்வேறு சேவைகளுக்காக நிறுத்தப்பட்டுள்ள இடங்கள் குறித்து முறையான அறிக்கையையும் அரசாங்கம் பெற்றுள்ளது. குறித்த அறிக்கையின்படி சிவில் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பணியமர்த்தப்படும் இடங்களின் வகைப்பாடு மற்றும் அந்த இடங்களுக்கு நியமிக்கப்படும் அதிகாரிகளின் எண்ணிக்கை குறித்து பல முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு மற்றும் பிற நடவடிக்கைகளுக்கு அந்த அதிகாரிகளை மிகவும் திறம்பட மற்றும் முறையாக ஈடுபடுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகளின் சேவைகள் புதிதாக கோரப்பட்டுள்ள இடங்கள் தொடர்பாகவும் இதன் கீழ் முடிவெடுக்கப்பட உள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன.
உயிர்த்தனாறு தாக்குதல் விசாரணையில் இன்றளவிலும் பேசப்பட்டு கொண்டுள்ள நிலையில் முக்கிய சாட்சியாக இருந்த அசாத் மௌலானா அந்த விசாரணையில் இருந்தால் விசாரணையின் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல முடியும் என்ற கருத்தும் விசாரணை வலயங்களில் பேசப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, ஹரின் பெர்னாண்டோ, அருட்தந்தை காமினி தொடர்பிலும் அசாத் மௌலானா காணொலி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்தனார் தாக்குதலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆதாரமாக நான் தான் இருக்கின்றேன். என்னால் தான் இந்த விடயம் கசிந்ததா என்ற விடயம் சுரேஷ் சாலையிடம் ஏற்பட்டுவிட்டது. எனவே எனக்கு தெரியாமல் சுரேஷ் சாலே பிள்ளையானை அழைத்துள்ளார். வழமையாக பிள்ளையான் புலனாய்வு அதிகாரிகளையோ அல்லது முக்கிய அரசு அதிகாரிகளையோ சந்திப்பதாக இருந்தால் என்னூடாகத்தான் சந்திப்பார். ஆனால் வழமைக்கு மாறாக சுரேஷ் சாலேவை சந்திக்கின்றார் என்று அசாத் மௌலானா குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பை பிள்ளையானின் வாகனசாரதி அமலன் அசாத் மௌலானாவிடம் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளை திரும்ப பெற்ற தற்போதைய அரசாங்கம் மீண்டும் தனக்கு பாதுகாப்பை வழங்க முடிவு செய்தது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து திரும்ப பெறப்பட்ட பாதுகாப்பை மீண்டும் வழங்க அரசாங்கம் விரும்பினால் அதை மறுக்க விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று எந்த ஒரு குழந்தையும் கூட உணரும் என்றும் அந்த பாதுகாப்பை திரும்ப பெற்று மீண்டும் வழங்குவதற்கான நோக்கம் என்ன என கேள்வி எழுப்பதாகவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் மீண்டும் பாதுகாப்பை வழங்க விரும்பினால் எங்கள் பாதுகாப்பை ஏன் நீக்கினீர்கள் என்று எங்களுக்கு சொல்ல வேண்டும். மீண்டும் பாதுகாப்பு வழங்கப்பட்டால் நாங்கள் வேண்டாம் என்று சொல்ல மாட்டோம். இப்போது அவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றார்கள். ஒரு குழந்தைக்கு கூட இதனை புரிந்து கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான வாகனம் ஒன்றின் சாரதி மதுபானம் அருந்திக் கொண்டு வாகனம் செலுத்தும் காணொலி ஒன்று வெளியாகியுள்ளது. யாழ் அல்லைப்பட்டி பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்த குறித்த வாகனத்தின் சாரதியை இவ்வாறு நடந்து கொண்டுள்ளார். சுகாதார அமைச்சுக்கு சொந்தமான அவசர சேவைகளுக்காக பயன்படுத்தப்படும் குறித்த வாகனத்தில் வைத்து வாகனத்தின் சாரதி மற்றும் மேலும் ஒருவர் இணைந்து மதுபானம் அருந்தியுள்ளனர். இதனை அவதானித்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் காணொலி பதிவு செய்துள்ளதுடன் இது தொடர்பில் குறித்த வாகன சாரதியிடம் கேள்வியும் எழுப்பியுள்ளார். எனினும் இது நோயாளர் காவு வண்டி அல்ல என்றும் இதனை நீங்கள் ஏன் கேட்கின்றீர்கள் என்றும் காணொலி பதிவு செய்தவரிடம் கடுமையாக கூறிவிட்டு வாகனத்தை எடுத்து பின்னால் செல் செலுத்திச் சென்றுள்ளார். குறித்த வாகனத்திற்குள் மதுபான போத்தல்கள் அடையாளம் காணப்பட்டன. அத்துடன் வாகனத்தை செலுத்திய சாரதி மதுபானம் அருந்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுகாதார அமைச்சின் முத்திரையுடன் அவசர சுகாதார சேவைகளுக்காக செயற்படும் இதுபோன்ற வாகனங்களின் சாரதிகள் இவ்வாறு போதையில் வாகனம் செலுத்துவது, பணி நேரத்தில் மது அருந்துவது உள்ளிட்டவை பொதுமக்களிடத்தில் அச்சத்தையும் விசனத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாகும். மேலும் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய இதுபோன்ற நடவடிக்கைகள் குறித்து உரிய தரப்பினர், சுகாதார அமைச்சர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம்.
எம்பிஎஸ்
கன நேரமாக நிற்கிறீங்க?
இல்லை இல்லை ரெண்டரைக்கு தான் வெளிக்கிட்டோம் நாங்கள் அனுராதபுரம்.
கன நேரமாக நிற்கிறீங்க? எங்கே இருந்து வந்தீங்க? அனுராதபுரம்.
ஓ
ஆ, அதே பியர் வச்ச பியர்.
இல்லை, நாங்கள் சும்மா இது.
அது என்னது பியர் டின் தானே?
ஓ.
எடுங்க அது.
பியர் எடுங்க, பியர் பியர் எடுங்க. ஓ, இது ஆம்புலன்ஸ் தானே? இது ஆம்புலன்ஸ் ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே?
ஆம்புலன்ஸ் இல்லை இது. இல்லை, சரி, அது சரி.
யா.
அது நீங்கள் ஏன் நாங்கள் இப்படி நீங்கள் யாரு?
ஓ, நான் இந்த நான் பிரேச மெம்பர். நான் இங்கே வேலை பேச.
அப்ப நாங்கள் என்ன வே- என்ன என்ன
நீங்கள் ஆம்புலன்ஸுக்கு என்ன இது- இது பண்ணுறீங்க?
இது ஆம்புலன்ஸ் இல்லை இது ஐயா, இல்லை ஐயா கேளுங்க, இது ஆம்புலன்ஸ் இல்லை.
ஆம்புலன்ஸில் பியர் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. யார் டிரைவர்? யார் டிரைவர்? ஹெல்த் மினிஸ்டர். ஓ, என்னோட சொல்லுங்க ஆம்புலன்ஸ் இல்லை. ஆ, ஹெல்த் மினிஸ்ட்ரி தானே? மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தானே? ஆ, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் ஹெல்த் தானே? ஆ, இதில் பியர் தானே கொண்டு வந்து வச்சு அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆ, எங்கே ஓடுறீங்க? ட்ரிங்க் பண்ணிட்டு அங்கே டிரைவ் தானே? ஆ ஆ, டிரைவரை வடிவா பாருங்க. கொண்டு வந்து பியர் வச்சு வடிவா குடிச்சு எடுத்தாண்டு ஓடினோம். ஆ, பாருங்க எல்லாமே இங்கே எல்லப்பட்டி சந்தையில் ரிவர்ஸ் அடிச்சு வந்து பயத்தில் ஓடுது. ஆ, வடிவா பாருங்க. ஹெல்த் மினிஸ்ட்ரியோட வெஹிக்கிள் கொண்டு வந்து வச்சுட்டு டிரைவரும் ட்ரிங்க் ட்ரங் டிரைவ் பண்ணி போட்டு ரிவர்ஸில் போகிறது பாருங்க. ஆ, இதுதான் இப்போ அரசாங்கத்தில் நடக்கிற நிலைமை. பாருங்க வடிவா ரிவர்ஸில் போகுதா? ரிவர்ஸில் போய் ரெண்டு கூட கதை இல்லாமல் பியரை உள்ள எடுத்து வச்சு குடிச்சு கொண்டு வந்துட்டு இப்போ drunk and drive driver drunk and டிரைவில் அவர் இப்போ திரும்பி அங்கே ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டு போயிரு. நிலைமையை பாருங்க. ஃபோட்டோஸும் இருக்கு, அப்டேட் பண்ணுறேன்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட பெலியத் சானா மக்கள் விடுதலை முன்னணியின் தீவிர உறுப்பினர் என வீரவன்ச வெளியிட்ட பொது அறிக்கை தொடர்பான இரண்டாம் கட்ட விசாரணைக்காக இன்று முற்பகல் பத்து மணிக்கு தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. எனினும் மீண்டும் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்க மாற்று திகதியை அவர் கோரியுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச அதே சம்பவம் தொடர்பாக அக்டோபர் ஒன்பதாம் தேதியும் தங்காலை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவில் ஏற்கனவே வாக்குமூலம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை இணைந்திருந்தது ஜெஃப்னா பொடியனின் காலை நேர பிரதான செய்திகளுடன். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.